அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குரானை தமிழில் மொழிபெயர்த்து முதன் முதலாக இந்த உலகத்திற்கு தந்த ஒரு மாமேதை, அற்புதமான அறிஞர் அல்லாமா அப்துல் ஹமீது பாக்கவி ஹசரத் அவர்கள். மாற்றுக்கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் அந்த சாதனையை எழுதுகிறோம் என்ற பெயரிலே யாரோ ஒருத்தர், ஒரு விஷமி, ஒரு அதிமேதாவி இப்படி இணையத்திலே தொடர்ந்து எழுதியிருக்கிறார். அதை நிறைய பேர் ஷேர் செய்கிறார்கள். அல்லாமா அவர்கள் ஆரம்பத்திலே இந்த பணியை துவக்க வேண்டும் என்று எண்ணிய பொழுது என்னமோ தமிழக உலமாக்கள், ஒட்டுமொத்த உலமாக்களுமே தமிழிலே தர்ஜுமா வரக்கூடாது என்று கடுமையாக எதிர்த்ததாகவும், எதிர்த்தது ஒரு அறியாமை, ஒரு மௌட்டீகம் என்பது போலவும், அந்த மௌட்டீகத்தையும் அறியாமையும் உடைத்து, எது ஆலிம் பெருமக்கள் எல்லாம் அறியாமையில் இருந்தார்களாம், அந்த அறியாமையை உடைத்து தான் அல்லாமா அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்கள் போராட்டத்தோடு இந்த பணியை தொடங்கினார்கள் என்பது போல எழுதியிருக்கிறார். கஷ்டப்பட்டு இந்த தர்ஜுமாவை அவர் தயார் செய்ததுக்கு பிறகும் கூட உலமாக்கள் இதை எதிர்த்து கொண்டே இருந்தார்கள். அதோடு இவர் போய் அந்த மொழிபெயர்ப்பை வந்து எல்லா உலமாக்கள்கிட்டையும் காட்டி, இதில் என்ன தவறு இருக்கிறது, நீங்கள் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் என்று கடுமையாக பேசி நிர்பந்தித்தது போல. அவர் அந்த நிர்பந்தம்ங்கிற வார்த்தையெல்லாம் எழுதுகிறார். மதரசாக்களை அவர் நிர்பந்தித்தார், மார்க்க அறிஞர்களை அவர் நிர்பந்தித்தார். அதுக்கு பிறகு ஒரு வழியாக தர்ஜுமா வெளிவந்த போது எதிர்த்த உலமாக்கள் கூட இதை வாங்கி படித்து ஆச்சரியப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது மற்ற பெரிய பெரிய உலமாக்கள் அறிஞர்கள்லாம் ஏதோ அறியாமையில் இருந்தது போலவும், நாம் திரும்பவும் சொல்கிறோம், அல்லாமா அவர்களுடைய முயற்சி பாராட்டத்தக்கது, அவருடைய அறிவு ரொம்ப ஆழமானது, தனித்திறமை உடையவர்கள், அந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை பாராட்டுகிறோம் என்ற பெயரிலே மற்ற அறிஞர் பெருமக்கள் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சியை, பொறாமையை நாம் ஏன் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. பன்னூல் ஆசிரியர் அப்துர் ரஹீம் மர்ஹூம் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். அவர்கள் தெளிவாக இந்த வரலாற்றை தந்திருக்கிறார். இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் என்ற அற்புதமான அந்த புத்தகத்திலே அல்லாமா அவர்களுடைய அற்புதமான வரலாற்றை சொல்லுகிற அப்துர் ரஹீம் அவர்கள் அதிலே முக்கியமாக என்ன சொல்கிறார் தெரியுமா? திருக்குரான் மனித இனத்திற்கு வழிகாட்டும் திருவேதம், எனவே அதன் மொழிபெயர்ப்பில் தவறிழைப்பது மாபெரும் பாவமாகும் என்னும் அச்ச உணர்வோடு பயபக்தியோடு இவர் இந்த பணியில் ஈடுபட்டார். இன்னும் ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் முதல்ல என்னன்னா, உலமாக்கள் சில பேர் ஏன் தயக்கம் காட்டினார்கள் என்பதற்கான காரணம் இதில் இருக்கிறது. திருக்குரான் என்பது நிறைய பொருட்கள் நிறைந்த வார்த்தை, அரபு வார்த்தைகள் என்பது ஆழமான கருத்துக்கள் உடையது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய வேதம் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வசனமும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை உள்ளடக்கியது, ஆயிரம் ஆயிரம் சட்டங்கள் அதுக்குள்ளே பொதிந்து கிடக்கிறது. அதையெல்லாம் தமிழிலே முழுமையாக கொண்டு வந்து விட முடியுமா, மொழிபெயர்ப்பிலே அதையெல்லாம் சரியாக காட்டிவிட முடியுமா என்ற தயக்கம், அச்ச உணர்வு அல்லாமா அவர்களுக்கும் இருந்திருக்கிறது. அதே போலதான் மற்ற ஆலிம்களுக்கும் இருந்தது. அதிலே கொஞ்சம் அவர்கள் தயக்கம் காட்டினார்கள் என்பதை விட கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்க சொன்னார். பணி அற்புதமான பணி, பணி உயர்ந்த பணி, ஆனால் அதை செய்கிற பொழுது சருகிவிடக்கூடாது, தவறு வந்து விடக்கூடாது, ஏன்னா இது அல்லாஹ்வுடைய வேதம் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்கும்படி பணித்தார். இதுதான் உலமாக்கள் செய்தது. மொழிபெயர்ப்பு வேலை முடிந்தவுடன் மார்க்க அறிஞர்களுக்கு மட்டுமே ஒரு தனிப்பதிப்பு தயாரித்து அதை கொண்டு போய் உலமாக்கள்கிட்ட காட்டுறார்.
காட்டி அவர்கள் தந்த ஆலோசனைகளையும் ஏற்றுக்கொள்கிறார். உலமாக்கள் செய்து தந்த திருத்தங்களையும் ஏற்று திருத்திக் கொள்கிறார். இத்தனையும் இருக்கிறது, திருத்திக் கொள்கிறார். அதுக்கு பிறகு கூட மனசு திருப்தி வரலை. நம்ம சரியாக மொழிபெயர்த்திருக்கிறோமா, தப்பு வந்துடக்கூடாதே, தப்பு வந்துடக்கூடாதே அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய அச்ச உணர்வு. அதுக்கு பிறகு அரபிக் கல்லூரிகளுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கிற பெரிய பெரிய பேராசிரியர்கள்ட்ட அதை காட்டுகிறார். காட்டி ஒப்புதல் பெறுகிறார். தனக்கு ஓதி கொடுத்த மதரசா பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவுக்கு சென்று 8 மாதங்கள் வரை அங்கே தங்கி இருந்து அங்கே இருக்கிற மூத்த உலமாக்கள் அறிஞர்கிட்ட எல்லாம் அந்த மொழிபெயர்ப்பை காட்டி சரிபார்த்து திருத்தங்கள் செய்து அதுக்கு பிறகு வெளியிடுகிறார். இப்ப அல்லாமா அவர்களுக்கு சரியான புரிதல் இருந்திருக்கிறது. இந்த திருக்குரான் என்பது சரியான முறையிலே மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற கவலை இருந்திருக்கிறது. மூத்த உலமாக்களுடைய சரிபார்ப்புக்கு பிறகு வெளியிடப்பட வேண்டும் என்ற அற்புதமான ஒரு குணநலன் அவரிடத்தில் இருந்திருக்கிறது, பக்குவம் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த பக்குவமெல்லாம் தெரியாத அல்லது தெரிந்தும் உலமாக்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட ஒரு அதிமேதாவி எழுதியிருக்கிற பதிவு என்னன்னா, மற்ற உலமாக்கள்லாம் மௌட்டிகத்திலும் அறியாமையிலும் தான் அந்த மொழிபெயர்ப்பை தடுத்தார்கள் என்பது போலவும் அந்த பதிவிலே அவர் காட்டியிருப்பது உலமாக்கள் மீது அறிஞர்கள் மீது அவருக்கு இருக்கிற தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியைத்தான் அது காட்டுகிறதே தவிர உண்மையான வரலாறு அதுவல்ல. உண்மையான வரலாறு பன்னூல் ஆசிரியர் அப்துல் ரஹீம் அவர்கள் தந்திருக்கிற இந்த வரலாறு தான்.